அன்புள்ளங்களுக்கு வணக்கம். இது Desiya Paravai channel. நான் உங்கள் நெல்லைமணி. அதாவது கடந்த 2-3 நாட்களாக இணையத்தில் அதிகமாக பரவி வரும் முட்டுக்காடு சம்பவம் வீடியோ வந்து உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கலாம். அது சம்மந்தமாக வந்து காவல்துறை என்ன நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்குது, அது உண்மையாக நடந்தது என்ன என்பது பற்றி விரிவாக காணலாம். அதுக்கு முன்னாடி அந்த கார் துரத்தல் சம்பவத்தை, பெண்களை காரில் துரத்திய சம்பவத்தை பார்க்காதவர்களுக்காக அந்த வீடியோவை நான் போடுறேன். அதை நீங்கள் கொஞ்சம் பார்த்துட்டு அப்புறம் வாங்க.
அவன் குடிச்சிருக்கான்.
ஆமா.
ஏன்டா? ஏய், ஓடி வராங்கடா டேய்.
என்னாச்சு?
No, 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 no. Go back, go back. Go back, go back. எவ்வளவு ஃபாஸ்டா எடுக்க முடியுமோ எடுத்துருக்கு. ஏய், டோர் லாக் பண்ணுங்க.
பண்ணியாச்சு பண்ணியாச்சு.
பின்னாடி போங்க, பின்னாடி போங்க. ஓ, ஏ மாமா கால் அடி, மாமா கால் அடி யாராவது.
நீங்க முன்னாடி போகாதீங்க, பின்னாடி போங்க, பின்னாடி போங்க. நோ ப்ராப்ளம், பின்னாடி போங்க.
What is happening?
There are a lot of cars. திரும்ப ட்ரை பண்றாங்க. Don't shout.
Oh my God.
மாமாக்கு கால் போடுங்க.
மாமா கால் போடுங்க யாராவது.
ஒண்ணும் இல்ல,
This is not safe at all.
Okay, okay.
ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல.
Okay, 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 okay.
மாமாக்கு
I want to fucking call. இரு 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 இரு. பேரிகேடு இருக்கு, பேரிகேடு இருக்கு. அங்க பேரிகேடு.
ஓகே, வராங்க.
ஏய், coming.
உள்ள போயிடு.
Oh my God.
ஆமா, உள்ள போயிடு, வீட்டுக்குள்ள போயிடு.
இல்ல இல்ல, கேட் மூடி இருக்கும், கேட் மூடி இருக்கும்.
பரவாயில்ல பரவாயில்ல, நீ
டக்குன்னு கேட் திறங்க.
நீ இறங்காத, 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 யாரும் இறங்காதீங்க, யாரும் இறங்காதீங்க.
Oh my God.
பார்த்துட்டிங்களா? அப்படி பார்க்கும்போதே ஒரு பதற்றம், ஒரு பதறல் நமக்கும் அது தொத்திக்குது அப்படிங்கிறதுல எந்த விதமான இதுவும் கிடையாது. பெண்கள் பாவம் அப்படியே கதறாங்க. அப்படியே காரை வந்து அப்படி பின்னாடி வந்து உரசுறாங்க, வைக்கிறாங்க, அப்படிலாம் பதறாங்க. அதை வந்து மேற்கொண்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. வணக்கம். முட்டுக்காடு சம்பவம் கடந்த 2-3 தினங்களாக இணையத்தில் மட்டுமில்லாது ஊடகங்களிலும் பயங்கரமாக பேசப்படும் ஒரு செய்தி. அதாவது சுமார் ஒரு 2 மணி அளவில், இரவு 2 மணி அளவில் சம்பவம் நடந்தது 24ஆம் தேதி என்று சொல்கிறார்கள். 2 மணி அளவில் சில பெண்கள் வந்து முட்டுக்காடில் வந்து ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டு அப்படி காரில் வந்து பிரயாணம் செஞ்சுட்டு வராங்க. அவங்க வந்து டிரைவர் ஓட்டிட்டு வர்றார் காரை, வராங்க.
அவங்க காரை திடீர்னு ரெண்டு காரில் வந்த இளைஞர்கள் வந்து அந்த காரை வந்து முன்னாடி ஓவர்டேக் பண்ணியும் பின்னாடி இடிக்க வர மாதிரியும் பண்ணியும் அப்படியே பயங்காட்டுறாங்க. அப்புறம் இவங்க ரிவர்ஸ் எடுத்தாங்கன்னா அவங்க அப்படி விரட்டி வராங்க. இதில் ஒருத்தன் வந்து இறங்கி ஓடி வந்து அப்படி காரை கண்ணாடி அடிக்கிற மாதிரி வந்து போகிறது, அந்த பெண்கள் பதறதெல்லாம் பார்த்தா அப்படி ஒரு பெரிய நம்ம தமிழ்நாட்டில் தான் இருக்கோமா இல்லை வேறு எந்த ஸ்டேட்லேயா இருக்கோமா, தமிழ்நாடு இவ்வளோ தூரத்துக்கு சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சா அப்படிங்கிற அளவில் நமக்கே பதறுது. ஆனால் நம்ம முதலமைச்சருக்கு வந்து அவர் இன்குபேட்டரில் இருக்காரு என்னன்னு தெரியல, அவருக்கு மட்டும் சட்டம் ஒழுங்கு நல்லா இருக்குது, தமிழ்நாட்டிலே பெண்கள் வந்து நிம்மதியாக வாழக்கூடிய இடம் வந்து இந்தியாவிலே தமிழ்நாடு தான் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு பெருமைப்பட்டு பீத்திக்கிறாரு. ஆனால் நடக்கிற சம்பவங்கள்லாம் பார்க்கும்போது அண்ணா பல்கலைக்கழகமான இது அந்த அந்த கேஸ் இந்த கேஸ் நிறைய கேஸை பார்க்கும்போது சட்டம் ஒழுங்கு வந்து சந்தி சிரிக்கிறது. உண்மை அதுதான். அவருக்கு மட்டும்தான் வந்து சட்டம் ஒழுங்கு நல்லா இருக்குது, பாலாறும் தேனாரும் ஓடுகிறது என்று முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் எண்ணுகிறார் நமக்கு தெரியவில்லை. இந்த சம்மந்தப்பட்ட வழக்கு வந்து இப்போ வந்து இவங்க வந்து இப்போ நைட்டு வந்து போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. கம்ப்ளைண்ட் பண்ணோன்னா அவங்களுக்கு சிஎஸ்ஆர் காப்பி கொடுக்கப்படுகிறது. எஃப்ஐஆர் அப்படின்னு நம்ம போடல, சிஎஸ்ஆர் காப்பி கொடுக்குறாங்க. சிஎஸ்ஆர் காப்பியை கொடுத்துட்டு அவங்க வந்து வீட்டுக்கு போயிடுறாங்க. அதாவது 26ஆம் தேதி வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிவிட்டு வீட்டுக்கு போயிடுறாங்க. இதில் என்ன விஷயம் அப்படின்னா, அவங்க வீட்டுக்கு போனவுடனே அவங்க வீட்டுக்கு பத்திரிகை நிருபர்கள்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்களாம். ஊடகங்கள் வாயிலாக வந்து பேட்டி எடுக்க வர ஆரம்பிச்சிட்டாங்களாம். ஏன்னா சிஎஸ்ஆர் காப்பியை வந்து போலீஸ் வந்து பேர் அட்ரஸோடு அப்படி கொடுத்துருக்குது. இதே மாதிரி அந்த குற்றவாளிகளோட டீட்டெயில்ஸ் கேட்டால் அதுக்கு என்ன சொன்னார் காவல் துணை ஆணையருங்கிறது அப்புறம் இப்போ பேசுவோம். இது சம்பந்தமாக காவல் துணை ஆணையர் அவர்கள் கார்த்திகேயன் அவர்கள் ஒரு பேட்டி கொடுத்திருந்தார் இன்று. அதில் வந்து இதில் சம்மந்தப்பட்டவங்க வந்து மொத்தம் 7 பேர். 7 பேரில் வந்து 5 பேர் கல்லூரியில் படிக்கிறாங்க. ஒருத்தர் டிரைவரு, இன்னொருத்தர் வந்து வேலை பார்த்துட்டு இருக்கிறாரு. இதில் சந்துருங்கிற ஒருத்தர் மேலே வந்து ஏற்கனவே 2 வழக்கு இருக்குது. அதாவது ஒன்று வந்து கிட்னாப்பிங் கேஸு, இன்னொன்று சீட்டிங் கேஸ், 2 வழக்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் வந்து காரில் வந்து dmk கொடி கட்டியிருக்குதே அப்படின்னு கேட்டதுக்கு வந்து அது dmk கொடி வந்து அந்த கார் டிரைவர் இருக்கார்ல அவர் பயன்படுத்தினா, அதாவது டோல்கேட்லேருந்து எஸ்கேப் ஆகிறதுக்கும் மற்றபடி ஒரு மிரட்டல் துணி கட்சிக்காரங்க அப்படிங்கிறதுனால அந்த dmk கொடியை கட்டியிருக்காருன்னு ஒரு சொல்கிறாங்க. போலீஸ் சொன்னால் நம்ம தானே செய்யணும், வேறு வழி இல்லைல்ல சொல்கிறாங்க. இதில் வந்து 4 பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, நான் 3 பேரை தேடிட்டு இருக்காங்க. 26ஆம் தேதி எஃப்ஐஆர் போட்டு இது வந்து கேஸ் அடுத்த ஸ்டெப்புக்கு போயிருக்குது. இதில் என்னென்னா அந்த துணை ஆணையர்கிட்ட கேட்குறாங்க, துணை ஆணையர்கிட்ட வந்து கேட்குறாங்க, இந்த வழக்கில் வந்து குற்றச்சாட்டு ஒரு பெயர் கொடுங்க அப்படின்னு. அதில் வந்து அவர் இந்த பேப்பரை எடுக்கிறாரு. எடுத்துகிட்டே சொல்கிறாரு, எல்லாம் காலேஜில் படிக்கிற பையங்க, பேர் கண்டிப்பாக சொல்லணுமா அப்படிங்கிறாரு. எவ்வளோ பெரிய கோல்மால் தானே பார்த்தீங்களா? போலீஸோட நடவடிக்கை எப்படி இருக்குது பாருங்கள். சிஎஸ்ஆர் காப்பி கொடுத்து அந்த பெண்களுக்கு கொடுத்து அவங்க அட்ரஸ் எல்லாம் அப்படி தெளிவாக address, phone number, door number எல்லாம் கொடுத்து மீடியாவுக்கு கொடுத்து இது பண்ணுவாங்களாம். ஆனால் பேட்டியில் வந்து அவர் சொல்கிறாரு, பாவம் காலேஜில் படிக்கிற பையங்க, அவங்க பேரை கண்டிப்பாக சொல்லணுமா, இல்லை சொல்ல வேண்டாம்னு நினைக்கிறேன், தவிர்த்துறது நல்லதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு அசால்ட்டாக சொல்கிறார். இது வந்து அந்த பெண்கள் கதறிய கதறல வந்து நம்ம இன்னும் காதில் ஒலிச்சிக்கிட்டே இருக்குது. நாட்டில் வந்து சட்டம் ஒழுங்கு எவ்வளோ சீர்கேடானதுக்கு வந்து இதான் காரணம். இதை வந்து நம்ம தமிழக முதலமைச்சருக்கு வந்து யார் சொல்ல போகிறாங்க, இல்லை அவராக தெரிஞ்சுக்க போகிறாரா, என்ன ஏது அப்படின்னு ஒன்றுமே புரியலை. ஆக அந்த பெண்கள் வந்து புகார் கொடுக்கும்போது அவங்கள்ட்ட கேட்டிருக்காங்க, நீங்கள் ஏம்மா அந்த ராத்திரி நேரத்தில் அங்கே போகிறீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ நான் நைட்டில் வந்து பெண்கள் நடமாடவே கூடாதா? அண்ணா யூனிவர்சிட்டியில் கேம்பஸ்குள்ளே ஒரு 7-8 மணிக்கு இது போன பெண்ணுக்கு தான் அவ்வளோ பெரிய ஸ்டூடெண்ட்டுக்கு தான் அவ்வளோ பெரிய பாதிப்பு ஏற்பட்டுருச்சு. அதுக்கு நடந்து ஒரு மாதம் கூட ஆகலை. அடுத்தால இவங்கள்ட்ட வந்து கேள்வி கேட்காங்க, நீங்கள் நைட்டில் ஏன் போகிறீங்க அப்படின்ட்டு. அப்போ பெண்கள் வந்து இரவு நேரத்தில் நடமாடவே கூடாதா? அப்போ அந்த அளவுலையா தமிழ்நாடு சட்டம் ஒழுங்கு கெட்டு போயிருக்கு அப்படிங்கிறத அவங்களே ஒத்துக்கிறாங்க, காவல்துறையே ஒத்துக்கிற மாதிரி தான் இருக்குது. நீங்கள் அந்த நேரத்தில் போகிறீங்கன்னா அது என்ன கேள்வினே தெரியல. அது குழந்தை அழுகுது அப்படின்னு கொஞ்ச நேரம் நான் ஒரு லாங் டிரைவ் போயிட்டு வரலான்ட்டு அவங்க கிளம்பி வந்திருக்கிறாங்க. பஸ்ஸில் வந்து காரில் வந்து ஒரு குழந்தை, 2 குழந்தைகள் இருந்திருக்கு. ஒரு குழந்தை வந்து கை குழந்தை, அது அழுகிறதுனால தான் இவங்க வந்து காரை எடுத்துகிட்டு ஒரு லாங் டிரைவ் போயிட்டு வந்துட்டு இருந்திருக்காங்க. இதை வந்து காவல்துறை வந்து எப்படி விசாரிக்குங்கிறதே தெரியாது. சிபிசிஐடிக்கு கொடுத்தாலும் அதுக்கு மேலே தான் இருக்கும். இதில் 2 காரையும் சீஸ் பண்ணியாச்சு, 4 பேரை அரெஸ்ட் பண்ணியாச்சு, நம்ம 3 பேரை மட்டும் தேடிட்டு இருக்கோம், 2 தனிப்படைகள் போட்டு தேடிட்டு இருக்கோம் அப்படின்னு டெப்டி கமிஷனர் வந்து பேட்டி கொடுத்துருக்கிறாரு. இது சம்மந்தமான அடுத்த அடுத்த அப்டேட்டுகளை வந்து உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுகிறேன். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் வணக்கம்.